அல்லாஹு தஆலா இந்த சாலிஹான நல்லடியார்களுக்கு இந்த சுவனத்தை எப்படி தயார்படுத்தி வைத்திருக்கிறான், இந்த சுவர்க்கத்தில் எப்படியாப்பட்ட இன்பங்கள் இருப்பதையெல்லாம் அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அல்லாஹ் சொல்லுறான், அஅதத்துல் இபாதிய சாலிஹீன், சாலிஹான என்னுடைய நல்லடியார்களுக்கு சுவர்க்கத்திலே நான் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். மாலா ஐனுன் ரஅத், எந்த கண்ணுமே பார்த்திடாத, எந்த ஒரு மனிதர்களுமோ பார்த்திடாத வைகளை கூட இன்பங்களை நான் சுவர்க்கத்திலே நான் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். அது மட்டும் இல்லை, வலா உதுனுன் சமிஅத், எந்த காதுமே கேட்டிடாத இன்பங்கள், வலா ஹத்தர அலா கல்பி பஷர், எந்த மனிதனுடைய உள்ளத்திலேயும் தோன்றிடாத இன்பங்கள். ஒரு மனிதன் கூட சரி யோசித்திருக்க மாட்டான், நினைத்து சரி இருக்க மாட்டான் இப்படியாப்பட்ட இன்பங்கள் என்று. அப்படியாப்பட்ட இன்பங்களை நான் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யாருக்கா வேண்டி? இந்த சாலிஹான நல்லடியார்கள் அல்லாஹ்வை இஹ்லாஸான முறையிலே வணங்கியவர்களுக்கு இப்படியாப்பட்ட சிறப்புகள் அந்த பாக்கியத்திலே அந்த கூட்டத்திலே அல்லாஹ் தாலா நம்ம துணை பேர்களையும் சேர்த்தி அருள் புரிவானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.